திருநெல்வேலி பெரியார் பேருந்து நிலையத்தில் தான் நிற்கிறீங்க. போன வருஷமே இங்கே எல்லாமே தண்ணீர் கட்டி இதோ இந்த இருக்குல்ல அந்த மரியா லேபோட அந்த போட்டோ பிடிக்கிற இரண்டு கோடி ரூபாய் சாதனம் தண்ணீரில் மூழ்கியது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடை தான். இந்த ஓடை சரியாக சீர் செய்யாமலும் தானாமானா ரோட்ல அவ்வளோ கடைகளுக்கு பின்னாடி வரும் அரசு மாநகராட்சி மழைநீர் வாடிகால் ஃபுல்லா சரி செய்யாமலும் இருப்பதனால இந்த சாக்கடைகளையும் சரி செய்யாம இருப்பதனால தொடர்ந்து பாத்தீங்கன்னா அந்த ஜங்ஷன், அதாவது பரணி ஜானகிராம் முக்கு, அதே மாதிரி சிந்துமுந்தரை முக்குகளை தண்ணீர் அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அங்க பாலம் மாதிரி போட்டாதான் அடியில போகும். ஒரு குழாய்க்குள்ள மூணு ஜங்ஷன் போக முடியாம நிறைய மரக்கட்டைகளும் குப்பைகளும் அடைச்சி இந்த பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லாமே தண்ணியாச்சு. அதற்கு முன்பான வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டுல அடியில உள்ள வாகன காப்பங்கள் ஃபுல்லாமே நீச்சல் குளமாக மாறி அதில் கூட ஒரு வடநாட்டவர் இறந்தார் என்பது அனைவருக்கும் தெரிந்ததே. இந்த கஷ்டம் போக தான் போன வருஷமே சொன்னோம், ஆனா கேட்கல. பல வியாபாரிகளுக்கு பல பல நஷ்டங்கள் ஆனிச்சு. இந்த வருஷமும் சொன்னோம். அதுக்கு நாங்க நிறைய ரூபாய் அமைச்சர்கள் வந்தாங்க, நாங்க நிறைய ரூபாய்கள் ஒதுக்குறோம் உடனடியாகன்னு சொன்னாங்க. ஆனால் வேலைகள் ஆமை வேகத்துல தான் ஓடுது. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த சைடுல ஒரு சின்னதா ஒரு மூணு இடத்துல நாலு இடத்துல மடை போட்டிருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா தானாமட்டு பின்னாடி உள்ள சாக்கடைகள் சரி செய்யப்படவில்லை. இன்னும் அந்த முக்கு வர சரி செய்யப்படல. அந்த முக்குல ஒரு பாலம் மாதிரி போட்டாதான் நிரந்தர தீர்வுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதற்கப்புறம் அந்த கெட்வெல் ஆஞ்சநேயர் பக்கத்துல உள்ள ஓடைகளை தூர்வாரணும். அட்லீஸ்ட் அது தூர்வாரினாவது தண்ணி பாயும். இது எதுவுமே சரி செய்யல. இன்னைக்கு இன்னைக்கு அதாவது நவம்பர் பதினாலு பதினாலோ பதினஞ்சோ இந்த டேட்ல, அக்டோபர் பதினாலு பதினஞ்சுல இந்த டேட்லயே ஒரு நாள் மழையிலேயே பாருங்க ரோடு ஃபுல்லா தண்ணீர். நீங்க மழை பெய்யும் போது பாத்துருக்கணும், ஒரு வண்டி போக முடியல. இன்னும் பாருங்க தண்ணீர் அடைச்சி இப்பவுமே கிடக்குது. இது மழை காலத்துல திருப்பியும் இங்க உள்ள வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கஷ்டம் வரப்போது. இந்த ஊர் எம்எல்ஏ எம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் நேரடியாக கேட்கிறேன். வியாபாரி சங்கங்கள் உங்களை கேட்கிறேன். நீங்க கேள்வி கேட்கலைன்னா உங்க வியாபாரம் தான் பாதிக்கப்படும். ஸ்கூல் குழந்தைகளே உங்களை தான் கேட்கிறேன், நீங்க ஆபத்துல சிக்கி கூடக்கூடாது. தூங்கிக்கிட்டு இருக்க மாநகராட்சி, விழித்து எழாத மாவட்ட நிர்வாகம், ஓட்டு போட்டும் கேட்காத எம்எல்ஏ, எல்லாரையும் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்கிறேன். திருநெல்வேலியை காப்பாத்துங்க, ஜங்ஷனை காப்பாத்துங்க, இந்த சாக்கடையிலேருந்து மக்களை காப்பாத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது, மக்கள் கையில் ஓட்டு. கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு ஷேர் செய்யுங்க, நல்லது நடக்கட்டும்.